Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தினுடைய நோக்கமும் முக்கியத்துவமும், நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார் அப்படின்ற இந்த மூணு தலைப்புல நம்ம பார்க்க போறோம். ஜெபம் அப்படின்னா என்ன, நம்ம ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஜெபிக்கணுன்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த மூணு காரியத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறேங்க. வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் இயேசு கிறிஸ்து நாமத்துல வாழ்த்துறேங்க. இந்த செய்தி வந்து உங்களுக்கு புரோஜனமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் நீங்க இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பைபிள் படிப்பது எப்படின்ட்டு, பைபிள் படிப்பதனுடைய நோக்கமும் முக்கியத்துவமும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்க பார்க்காத இருந்தீங்கன்னா மறக்காம போய் நீங்க அதை பாத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியுங்க. நம்ம ஏற்கனவே பைபிள் படிக்கிறதை பத்தி ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்து ஜெபம் பண்றதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம ஒரு குட்டியா ஒரு ஜெபம் பண்ணிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, ஆண்டவரே, இந்த நாள்ல கூட ஏசப்பா, இந்த நேரத்துல உம்முடைய சமூகத்துல நாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்க ஜெபத்தை குறித்து பார்க்க போகிறோம். இது ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒரு விசையாக மறுபடியும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம், ஜெபம் என்றால் என்ன? சரி, ஜெபம் அப்படின்னா என்னப்பா? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டேன், இன்னைய வரைக்குமே நான் ஜெபிக்க மாட்டேன். சர்ச்சுக்கு போவேன், பிரசங்கத்தை கேட்பேன், வீட்டுக்கு வருவேன், வேலைக்கு போவேன், அவ்வளவுதான் எங்க வாழ்க்கைங்க. நான் ஜெபிக்கவே மாட்டேன் அப்படின்னா நீங்க ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கீங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஜெபம் ஒரு தனி மனிதனுக்கு தேவை. ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப்புக்கு ஆண்டவரோடு கூட ஐக்கியம் தேவை. இது எல்லாமே நமக்கு தேவைன்னா ஜெபம் நமக்கு தேவை. ஏசப்பா என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டா, மகனே மகளே, ஏசப்பா உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்க வாழ்க்கைக்கு ஜெபம் தேவை. ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனா வாழ்ற பிள்ளைகளுக்கு ஜெபம் முக்கியன்றத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஜெபம் முக்கியம். சரி, ஜெபம் அப்படின்னா என்னன்றதை பத்தி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? என்கிட்ட ஒரு போன் இருக்கு. என் போனை பயன்படுத்தி தூரத்துல, ரொம்ப தூரத்துல இருக்க எங்க சொந்தக்காருக்கு நான் கால் பண்றேன். அவருக்கு நான் கால் பண்ணும்போது அவர் கால் அட்டன் பண்ணி பேசுறாரு. நான் அவர்கிட்ட கால் பண்ணாதான் அவர் எனக்கு பேசுறாரு. நான் கால் பண்றேன்னா என் கூட பேச முடியுமா? அதே மாதிரி எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு. நான் காலேஜ் படிக்கிற டைம்ல எல்லாம் ரெகுலரா ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். அவரோட கூட டச்ல இருந்துகிட்டே இருப்பேன். எனி டைமா டச்லயே தான் இருப்பேன். அவரு என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல என்ன நடக்குது, ஃபங்க்ஷன் என்ன போறாரு, என்ன செய்யறாருன்றது எல்லாமே என் நண்பர் பண்றது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா இப்ப நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் டச்ல கிடையாது, கான்டாக்ட்லயே கிடையாது. இப்ப அவர் என்ன நடக்குது, என்ன பண்றாரு, அவருக்கு மேரேஜ் ஆனது கூட எனக்கு 2 நாள் கழிச்சு தான் தெரிய வந்துச்சு. அப்போ நான் கனெக்டிவிட்டியா அவர் கூட இருந்திருந்தேனா, நான் தொடர்புலயே இருந்திருந்தேனா, அங்க என்ன நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கல என் ஃப்ரெண்டுக்கு. அதே தாங்க, நான் ஏசப்பாவோடு கூட கனெக்டிவிட்டியில தொடர்புல இருக்கணும்னு ஏசப்பா விரும்புறாரு. ஏன்னா அவர் என்னை குறித்திருக்க சித்தம், திட்டம், நோக்கம், தரிசனம், ஆசீர்வாதம், நன்மை எல்லா காரியத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு ஜெபம் தேவை. அப்பதான் ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றாரு, என்ன செய்யணும்னு விரும்புறாருன்றத நான் கத்துக்க முடியும். ஜெபம் என்பது ஆவிக்குரிய தொடர்பு. நான் ஆண்டவரோடு கூட பேசுகிறேன், ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஜெபம் அப்படின்னா நான் ஆண்டவரோடு பேசுகிறேன், ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார். நான் ஆண்டவரோடு கூட ஆவிக்குரிய தொடர்பில், நான் ஆவிக்குரிய ஐக்கியத்தில் இருப்பதற்கு என்னுடைய வாழ்க்கைக்கு ஜெபம் முக்கியம். ஆண்டவருடைய வருகையில் குற்றமற்றவனாய் காணப்படுவதற்கு, அவருடைய ராஜ்யத்தின் பணியை செய்வதற்கு எனக்கு ஜெபம் தேவை. அப்போ ஏசப்பாவுடைய பிள்ளைங்களாகிய நம்ம எல்லாருக்குமே I love Jesus சொன்னா மட்டும் போதாது. நம்ம ஏசப்பாவோடு கூட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நமக்கு ஜெபம் முக்கியன்றத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்குறேன். பிலிப்பியர்கள் நிருபம், பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பிலிப்பியர் 4:6, பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல 6வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாம எல்லாத்தையும் குறித்து உங்க விண்ணப்பங்களை நீங்க ஜெபத்துல வேண்டுதல தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுக்கு ஜெபம் பண்ணணும்? நீங்க கவலைப்படாம ஜெபம் பண்ணணும். உங்க விண்ணப்பங்களை என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். அப்போ என் வாழ்க்கை மாறணும், என் கவலைகள் மாறணும், என் பிரச்சனைகள் மாறணும், என் சூழ்நிலைகள் மாறணும்னா எனக்கு என்ன தேவை? ஜெபம் தேவை. ஆவிக்குரிய தொடர்பு, ஆவிக்குரிய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு எனக்கு ஜெபம் தேவை. என் வாழ்க்கையில நான் ஒரு மாற்றத்தை பார்க்கணும்னாலும் கூட எனக்கு ஜெபம் தேவை. ஏசப்பா எனக்கு செய்ய போற நன்மை, என் வாழ்க்கையில செய்ய போற ஆசீர்வாதம், அதுக்கு எனக்கு கண்டிப்பா ஜெபம் தேவை. ஜெபம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். எனக்கு ஜெபத்தோடு கூட கூடிய வாழ்க்கை தான் வேண்டும். நான் ஜெபம் இல்லாம என் வாழ்க்கையை நான் தொடங்கவே மாட்டேன். அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிற ஒரு பிள்ளையா நான் மாறணும். நான் ஜெபிக்கிற ஒரு நோக்கத்தை எனக்குள்ள விதைக்கணுன்றத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஏசப்பாவோடு நீங்க கனெக்டிவிட்டியில இருந்தா மட்டும்தான் ஆண்டவர் உங்களை குறித்திருக்க தரிசனமோ திட்டமோ நன்மையும் ஆசீர்வாதத்தையும் நீங்க பார்க்க முடியும். அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கல கவலைப்பட தேவையில்லைன்ட்டு. உங்க வாழ்க்கையை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க, உங்க எதிர்காலத்தை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க, உங்க காரியங்களை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க. எல்லா காரியத்தையும் குறித்து ஆண்டவர் பார்த்துப்பாரு. உங்களை என்ன சொல்றாரு? ஜெபம் பண்ணணும்னு தான் சொல்றாரு. ஏசப்பாவே எக்ஸாம்பிளுக்கு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஆவி உற்சாகம் உள்ளதுதான்ப்பா, ஆனா உங்க சரீரம் வந்து பலனற்றது. நீங்க ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா நீங்க ஜெபிக்க மாட்டீங்க, ரொம்ப பலவீனமா இருக்கீங்க அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு அன்னைக்கு சீஷர்களை பார்த்து சொன்னாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க ஜெபிக்க மறந்துடுறீங்கன்ட்டு. அப்ப நீங்க ஜெபிக்கணுங்க. ஜெபம் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியங்க. ஜெபம் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? ஜெபம் அப்படின்னா ஆண்டவரோடு கூட நான் ஐக்கியப்பட்ட ஒரு ஆவிக்குரிய தொடர்பு. நான் ஆண்டவரோடு கூட பேசுவது, ஆண்டவர் என்னோடு கூட பேசுவது, நான் அவரோடு கூட இடைப்படுவது என்பது ஜெபமாகும். இப்ப இந்த ஜெபத்தினுடைய நோக்கத்தை பத்தியும் முக்கியத்துவத்தை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். சரி, ஓகே, ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்றீங்க. நான் ஏன் ஜெபிக்கணும்? நான் ஏன் ஜெபிக்கணும்னா, என் வாழ்க்கையில நான் ஒரு மாற்றத்தை பார்க்கணும்னா நான் ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்துவே சொல்றாருல்ல, இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் போகாது அப்படின்னு. அப்போ உபவாசம் ஜபம் எல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, பிசாசுகளை துரத்துறதுக்கு, நோய்களை போக்குறதுக்காக, அற்புதங்கள் செய்யறதுக்காக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்காக, என் வாழ்க்கை மாறணுன்றதுக்காக எனக்கு ஜபம் முக்கியம். அப்போ ஜபத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை தான் உங்க வாழ்க்கையை மாத்தும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நான் தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிச்சுக்கிட்டே உயிர் வாழ முடியுமா? தண்ணி முக்கியம். அதே போல எனக்கு ஆவிக்குரிய எனக்கு நல்ல உணவு தேவையில்ல, நல்ல சாப்பாடு எனக்கு தேவை தானே. நல்லா சாப்பிட்டா தானே நான் ஆரோக்கியமா இருக்க முடியும். அது நமக்கு பைபிள் ரீடும் தேவை, ஜபமும் தேவை. இது ரெண்டுமே சரியா இருந்துச்சுன்னா நான் ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய ஒரு தொடர்புல ஆண்டவரோடு கூட ஸ்ட்ராங்கா இருப்பேன். அதுக்கு என்ன தேவை? என் வாழ்க்கையில பைபிள் ரீடும் தேவை, ஜபமும் தேவை. பைபிள் ரீடை பத்தி, பைபிள் படிக்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்க தயவு செய்து பார்த்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு ரொம்ப புரோஜனமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஜபத்தை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரி, ஜபத்தினுடைய நோக்கத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம். உங்க வாழ்க்கை மாறணும் அப்படின்னா, சாரி, உங்க வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நீங்க ஜெபம் பண்றது முக்கியன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ என் வாழ்க்கையில் நான் ஒரு மாற்றத்தை பார்க்க என்னுடைய வாழ்க்கைக்கு ஜெபம் முக்கியம். நிறைய பேர் பொருத்தனைலாம் பண்ணிடுவாங்க. ஆண்டவரே, நான் அதிகாலையில எழுந்து ஜெபிக்க போறேன், நான் 5 மணிக்கு ஜெபிக்கிறேன், 4 மணிக்கு ஜெபிக்கிறேன், நான் 6 மணிக்கு ஜெபிக்கிறேன், நான் இரவு நேரங்களை ஜெபிக்கிறேன்ட்டு நம்ம பொருத்தனை பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். ஆனா ஜெபிக்கவே மறந்துடுவோம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு, இனிமேல நீ ஜெபிக்க ஸ்டார்ட் பண்ணுப்பா, நீ இனிமே ஜெபம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிரு அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஜெபத்துக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலை 3 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணாரு. அவரு தனிமையில ஜெபம் பண்ணாரு நம்ம பாக்குறோம். ஏசப்பா தனிமையில போனாரு, 3 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணாருன்னா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அவர் பிதாவோடு கூட ஐக்கியப்பட்டாரு. நீங்க ஜெபிக்கிறீங்கன்றது கத்தி நான் ஜெபிக்கிறேன் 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 கை தட்டி ஒரு மாதிரி ஜெபம் பண்ணணும் தெரியுமா? அந்த மாதிரி எல்லாம் ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க ஆண்டவரோடு கூட தனிமையில நீங்க யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உங்க வீட்லயே ஜெபம் பண்ணாலே போதுமானதுன்றத ஆண்டவர் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறாருங்க. மத்தேயு 6:32 பாத்தீங்கன்னா, இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு தேவையான காரியத்தை ஆண்டவர் அறிஞ்சுக்கிறாரம்மா, அதை கண்டிப்பா செய்வாருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ எனக்கு தேவையான காரியத்தை ஆண்டவர் அறிஞ்சுக்கிறாரு. ஆனா அறிஞ்சவர் செய்யணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நான் ஜெபம் பண்ணணும்.
ஏசப்பா எனக்கு செய்யணும்னா நான் ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கணும்னா ஆண்டவர் விரும்புறாரு. எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, எங்க அம்மா கிட்ட போய் நான் பசிக்குதுமான்னு சாப்பாடு போடுங்கன்னு சொன்னாதான் சாப்பாடு போடுவாங்க. நான் மனசுலயே நினைச்சிருந்தா எல்லாமே நடக்குமா? கிடையாதுல்ல. அப்போ உங்க வாழ்க்கையில அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஜெபிக்கிற பிள்ளையா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு முடிவு எடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னா உங்களுக்கு ஜெபம் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய ஒரு ரிலேஷன்ஷிப் ஆண்டவர்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணுன்றத புரிஞ்சுக்கணுங்க. ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்றீங்களே, அது எப்படிங்க ஜெபிக்கிறதுன்ற பத்தி நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே வரேன். சரி, ஓகே. சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். மத்தேயு அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, மத்தேயு 6ல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு ஜெபத்தை பத்தி ஒரு நோட்ஸ் கொடுக்குறாரு. மத்தேயு 6:9 இருந்து 14 வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவதுன்னு சொல்லிட்டு, பரமமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, உங்களுடைய நாமம் பரிசுத்தப்படட்டும், உங்க சித்தம் உங்களுடைய உங்க சித்தம் வரட்டும், உங்களுடைய ராஜ்யம் வரட்டும் அப்படின்னு சொல்லி இங்க அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆகாரத்தை கொடுங்க, எங்களுக்கு கடன்களை மன்னிங்க, எங்க தேவைகளை எங்களுக்கு சோதனையிலிருந்து மாத்துங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த இங்க மென்ஷன் பண்றாரு. பைபிள் வசனம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லணும்னா நிறைய டைம் ஆகும்னா நான் கொஞ்சம் சிம்பிளா சொல்லிட்டேன். சரி, ஓகே. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, பரலோக ராஜ்யத்தை குறித்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதாவது ஆண்டவருடைய ராஜ்யம் தான் வரணும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணணுமா. அப்ப ஆண்டவருடைய ராஜ்யம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு யாரு தேவை? ஆத்துமாக்கள் தேவை. அப்போ நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்துமாக்களுடைய ரட்சிப்புக்காக. அப்போ ஆண்டவர் உங்களை எதுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்றாருன்னா, அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அழிந்து போய்கொண்டு ஆண்டவரை அறியாத ஜனங்கள், உங்க நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் சுற்றி இருக்க எல்லாருமே ஆண்டவரை அறிந்து கொள்ளணும், அவர்கள் ரட்சிக்கப்படணுன்ற அந்த காரியத்தை நீங்க செய்யணும். அதுக்கு உங்க வாழ்க்கைக்கு ஜெபம் தேவை. அப்ப நான் ஏன் ஜெபிக்கிறேன்னா, ஆண்டவருக்காக, ஆத்துமாக்களை ரட்சிப்பிற்காக, அவர்களுக்காக நான் பிரயாசப்படுறேன். அதுக்கு எனக்கு ஜெபம் தேவை. ஏசப்பா ஊழியம் செய்த நாட்கள்ல கூட பாத்தீங்கன்னா சுவிசேஷம் டைரக்டா அறிவிக்க போல எல்லா இடத்துலயும் சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஜெபம் பண்ணாரு. அப்ப நம்மளும் ஜெபம் பண்ணணும், ஜெபிக்கணும். எதற்காக? பரலோக ராஜ்யத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். அவருடைய ராஜ்யத்திற்கு பாத்திரவானா மாறணும், பரிசுத்தமா வாழணும். நான் ஆண்டவருக்கு உண்மையா இந்த உலகத்துல இருக்கணுன்றதுக்காக, என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக நான் ஜெபிக்கணுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, ஓகேப்பா. இதுல பாத்தீங்கன்னா கடைசி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, எங்களை சோதனைக்குட்பண்ணாம தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க அப்படின்ட்டு. அப்போ பிரச்சனை வரக்கூடாது, சோதனையில இருந்து நான் காப்பாத்தப்படணும், என் வாழ்க்கை பிரச்சனையில போகக்கூடாதுன்னா எனக்கு ஜெபம் முக்கியம். அப்போ நான் ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழணும், எனக்கு ஜெபம் முக்கியங்க. யோசிச்சு பாருங்களேன், நைட் நம்ம தூங்குறோம், காலைல எழுந்துக்கிறோம், ஆண்டவர் எவ்வளவு நன்மை செய்யறாரு, அதற்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாம். நல்ல ஆகாரம் கொடுக்குறாருல, அதற்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாம். தேவைகளை சந்திக்கிறாருல, நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாம். வீடு தராரு, ட்ரெஸ் தராரு, வேலை தராரு, படிப்பு தராரு, எல்லாத்துக்குமே நன்றி சொல்லி நம்ம நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாம். எந்த சோதனையும் ஆண்டவர் நம்மளை மேற்கொள்ள விட மாட்டாரு. எந்த பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்தை நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப நீங்க ஜெபிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, இந்த வசனத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிட்டார். இந்த வசனத்தை சும்மா படிச்சுட்டு ஆமீன்னு சொல்லிட்டு போன ஆண்டவர் விரும்பல. அழிந்து போகக்கூடிய ஆத்துமாக்கள் மனம் திரும்பணுன்றதுக்காக, உங்க குடும்பம் ரட்சிக்கப்படணுன்றதுக்காக, நீங்க சோதனைக்குட்படாம இருக்கணுன்றதுக்காக ஜெபிக்கணுன்றத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அதான் சொல்றாரு, இன்ன நாளையே நான் வருவேன் என்று அறியாத நேரத்துல, அதனால நான் வரப்போறேன் மகனே மகளே, நீங்க என்ன பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவரே சொல்றாரு. அப்போ ஆண்டவருடைய வருகை இந்த உலகத்துல வரும் பாத்தியா, அந்த வருகை வரும் அளவும் நம்ம ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கணுன்றதான் ஆண்டவர் விரும்புறாரு. அதாவது விழித்திருங்கள் அப்படின்னால ஜெபம் பண்ணுங்க. அப்ப ஜெபத்துல வந்து நீங்க உறுதியா இருக்கணும், ஆண்டவருடைய வருகை வருமளவும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நம்ம எப்படி ஜெபம் பண்ணணுன்றத சொல்லிட்டு நான் முடிக்க போறேங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா சொல்லியிருக்கேன். இல்ல நிறைய வசனங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாமே உங்ககிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா இது ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும். சிம்பிளா நமக்கு எப்படி ஜெபம் பண்றதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி ஜெபம் பண்ணணுன்றதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கீதம் 65ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 65:2 பாத்தீங்கன்னா, இருங்க வசனம் எடுத்துக்கிறேன். சங்கீதம் 65வது அதிகாரம் 2வது வசனத்துல, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஜெபத்தை கேட்கிறவரே அப்படின்னா ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறாரு. நம்ம எப்படிப்பட்ட ஜெபத்தை கேட்கணும் அப்படின்னா ஆண்டவருக்கு விருப்பமான, ஆண்டவருக்கு சித்தமான ஜெபத்தை தான் நம்ம பண்ணணும். புரியுதுங்களா? ஏதோ தானே வந்து பார்க்கும்போது அந்த நான் சின்ன வயசுல ஜெபம் பண்ணுவேன், அந்த கார் எனக்கு வேணும், அந்த பொம்மை எனக்கு வேணும், அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்க அந்த பிளாஸ்டிக்ல இருக்க அந்த பால் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுல எல்லாம் நான் குழந்தைத்தனமா நான் ஜெபம் பண்ணுவேன். பார்க்குற பொருள் எல்லாத்துக்குமே, ஆசைப்படுற பொருள் எல்லாத்துக்குமே கூட ஜெபம் பண்ணுவேன். இப்ப சில டைம்ல ஆண்டவர் ஆண்டவருக்குள்ள இருந்துகிட்டே ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமலே எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த வாழ்க்கை எனக்கு வேணும், எனக்கு இந்த வேலை வேணும் அப்படின்லாம் நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். நான் இல்லைன்னா சொல்லல. ஆண்டவருக்குள்ள அந்த ரட்சிப்பின் அனுபவம் இல்லாத போது பிரேயர் பண்ண நன்மை செய்வாருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஆண்டவர். அந்த நன்மையை பார்த்து அவர் செய்வாரு, அப்ப எனக்கு எனக்காக தருவாருன்னு சொல்லிட்டு நான் முட்டாள்தனமா ஜெபம் பண்ணிக்கிறேன். ஆனா ஆண்டவர் நம்ம கிட்ட முட்டாள்தனமா ஜெபம் பண்ண சொல்லல. இங்க சொல்லப்பட்டிருக்கு, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் ஜெபத்தை கேட்கிறவரே. ஜெபத்தை ஆண்டவர் 100% கேட்கிறாரு. உங்க ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயமா கேட்பாரு மகனே மகளே. ஆனா நீங்க எப்படிப்பட்ட ஜெபத்தை ஜெபிக்க போகிறீங்க? உங்க வாழ்க்கையுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறீங்க, தப்பு இல்லை. அழிந்து போகக்கூடிய ஆத்மாக்களுக்காக ஜெபிக்கணும், அது முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும், நமக்கு அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரோடு கூட ஆவிக்குரிய தொடர்பு நமக்கு வேணும், அதுக்காக நமக்கு ஜெபிக்கணும். ஜெபம் நம்ம வாழ்க்கைக்கு எதுக்குன்னா நம்ம வாழ்க்கை மாறணுன்றதுக்காக. இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் எப்படிப்பா ஜெபிக்கணும்ன்றது. முட்டாள்தனமா அன்னைக்கு நான் இருந்த காலகட்டம் எல்லாம் போய் பைபிள் படிக்குவோம், ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு சில காரியங்கள் மூலமா ஆண்டவர் என்ன தொடப்பட்டு என் வாழ்க்கையில நான் புரிஞ்சுக்கிட்டேன் எப்படி நான் ஜெபிக்கணும், நான் என்ன பண்ணணும், நான் என்ன தவறு பண்றதை நான் புரிஞ்சுட்டு நான் திருந்தி நான் இப்ப ஆண்டவருக்குள்ள ஒழுக்கமா இருக்கிறேன். அப்ப நான் இந்த காரியம் எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா நான் பைபிள் படிக்கிறது மூலியமா, ஜெபம் பண்றது மூலியமா. அப்ப ஜெபம் நமக்கு முக்கியங்க. அதிகாலையில இருந்து ஜெபிச்சீங்கன்னா உங்களை போல ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சக்சஸ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப நீங்க அதிகாலையில இருந்து ஜெபிக்கிற பிள்ளையா மாறணும். ஜெபம் பண்ணவே முடியல, ஜெபம் பண்ணணும்னு ஆரம்பிச்சு தூக்கம் வருது அப்படின்னா நின்னுன்னு ஜெபம் பண்ணலாம், உக்காந்து ஜெபம் பண்ணலாம், அதுக்கப்புறம் வாக்கிங் போயின்னு ஜெபம் பண்ணலாம், தெருவுல ஒரு நடந்து போயிட்டு இந்த தெருவுல இருக்க மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி அப்படி ஜெபம் பண்ணலாம். எப்படி வேணாலும் ஜெபம் பண்ணலாம். ஆனா ஜெபம் பண்ணணும். இப்படிதான் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த, ஒரு கொள்கையை கொடுக்கல. ஏன்னா நீங்க இப்பதான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க. முழங்கால் படியிட்டு ஆண்டோட சமூகத்துல ஜெபிக்கிறன்றது அது வேற டாபிக். ஆனா உங்களுக்கு ஜெபமே வரமாட்டேங்குதுன்னா நீங்க இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணலாம். காலையிலயோ மாலையிலயோ நீங்க டெய்லியுமே ஜெபிக்கணும்ன்ற அந்த ஒரு நோக்கத்துக்குள்ள வந்துடலாம். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார்ல, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்றாரு. அப்போ நம்ம ஜெபம் பண்ணி தாங்க ஆகணும். ஆண்டவர் அதை பார்த்துப்பாரு. ஆண்டவர் பார்த்துக்கணும்னால உங்க வாழ்க்கைய உங்க கரத்தை உங்க வாழ்க்கையை நீங்க ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். நீங்க காலையில எழுந்து நான் எப்படி பைபிள் படிக்கணும்னு சொன்னோம், அதே போல காலையில எழுந்து இனிமே ஜெபிக்கணும்ன்ற அந்த ஒரு காரியத்துக்குள்ள வந்துருங்க. 1 மணி நேரம் ஜெபிக்கலாம், அரை மணி நேரம் ஜெபிக்கலாம். ஆனா 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன்னா நம்ம கிறிஸ்தவர்களே கிடையாதுங்க. கண்டிப்பா நம்ம ஜெபிக்கணுங்க. நான் அனுபவத்துல சொல்லல, அனுபவிச்சு நான் பண்றதுனாலதான் சொல்றேன். நீங்க அதை பண்றீங்களா நிறைய பேர் கூட கேட்கலாம். ஆனா கண்டிப்பா இந்த விஷயத்த நான் பண்றதுனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த வசனத்தை பத்தி, இந்த ஜெபத்தை பத்தி எனக்கு ஏற்கனவே தெரியும். இதுக்கான நோட்ஸ் எல்லாம் எடுத்து நான் ஏற்கனவே பண்ணிருக்கலாம். நான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. அப்ப நான் ஃபாலோ பண்ணல, அதனால நான் பண்ணல. இப்ப நான் ஃபாலோ பண்றேன், அதனால இந்த காரியத்தை சொல்றேன். ஏன்னா ஒரு விஷயத்த நான் ஃபாலோ பண்ணி நான் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் தகுதி உள்ளவன்னு நான் நினைப்பேன். இன்றைக்கும் அதை நான் உங்களுக்கு கத்துத்தரேன். கண்டிப்பா நீங்க இனிமே ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கர்த்தர் உங்களை ஜெபிக்க வச்சிருவாரு நான் விசுவாசிக்கிறேங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனிமேல ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம பிரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆவியானவரே ஜெபிக்கிறத பத்தி நாங்க கொஞ்சம் படிச்சோம். ஆண்டவரே, ஜெபிக்கிறதோட நோக்கத்தை பத்தி நாங்க கொஞ்சம் கத்துக்கிட்டோம். எங்களுக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க. இனிமே எல்லாரும் ஜெபிக்க கிருபை தாங்க ஏசப்பா. ஆசீர்வதிங்க, நன்மைகளை காண்பீங்க. தேவன் இவர்களோடு கூட இருந்து இவர்களை உயர்த்துங்க. அன்று இன்னும் ஜெபிக்கிறதுக்கு தடையா இருக்க எல்லா காரியத்தையும் எடுத்து போட்டு பலன் கொடுங்க, சுகம் கொடுங்க. அன்று இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா. உங்களுடைய ராஜ்யம் மறுவளமும் ஆனா நாங்க ஜெபிக்கிற பிள்ளையா மாற உதவி செய்யுங்க. கிருபையாய் நன்மையாய் காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்க ஏசப்பா. பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். Praise the Lord. கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பாராக.